ஆலங்குளம் காவல் நிலையத்தில் அனைத்து கட்சியினர் கருத்து கேட்பு கூட்டம் டிஎஸ்பி தலைமையில் நடைபெற்றது. தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் காவல் நிலையத்தில் அனைத்து கட்சியினர் கருத்து கேட்பு கூட்டம் ஆலங்குளம் துணை காவல் கண்காணிப்பாளர் ஜெயபால் பர்னபாஸ் தலைமையில் நடைபெற்றது. ஆலங்குளம் ஆய்வாளர் சாகுல் ஹமீது முன்னிலை வகித்தார். ஆலங்குளம் புதிய பேருந்து நிலையம் அருகே நகரின் முக்கிய பகுதியில் பெருந்தலைவர் காமராஜர் சிலை உள்ளது. காமராஜர் சிலை அருகே அரசியல் கட்சியினர் தங்கள் கட்சி சார்பில் ஆர்ப்பாட்டம், தலைவர்கள் பிறந்த நாள், நினைவு தினம் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்த ஆலங்குளம் காவல் நிலையத்தில் அனுமதி கேட்டு வருகின்றனர். இந்த பகுதி 4 வழி சாலை என்பதால் விதிமுறைகளுக்கு உட்பட்டு காமராஜர் சிலை அருகே அரசியல் கட்சி நிகழ்வுகள் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்வுகளுக்கு காவல்துறை அனுமதி வழங்குவது தொடர்பாக கருத்து கேட்பு கூட்டம் நடைபெற்றது. இதில் பங்கேற்ற அரசியல் கட்சி பிரமுகர்கள் தங்கள் கருத்துக்களை தெரிவித்தனர். அரசியல் கட்சியினர் காமராஜர் சிலை அருகே தங்கள் கட்சி சார்பில் சிறிய நிகழ்வுகளை நடத்தி கொள்ளலாம், பொதுக்கூட்டம் உள்ளிட்ட பெரிய நிகழ்ச்சிகளை வேறு இடத்தில் நடத்தி கொள்ள வேண்டும் என்று காவல்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டது. இதற்கு அரசியல் கட்சியினர் சம்மதம் தெரிவித்தனர். மேலும் விளம்பர பதாகைகள் வைக்கும்போது கண்டிப்பாக காவல்துறை அனுமதி பெற வேண்டும். விளம்பர பலகை வைக்கப்பட்ட நாளில் இருந்து 3 நாட்களுக்குள் அதை அரசியல் கட்சியினர் தானாக முன்வந்து அகற்றிவிட வேண்டும். 4 வழி சாலையில் விளம்பர பலகை வைப்பதை தவிர்க்க வேண்டும். மேலும் காமராஜர் சிலை அருகே புறக்காவல் நிலையம் அமைப்பது, ஆலங்குளம் காவல் நிலையத்திற்கு மாற்று இடம் தேர்வு செய்வது குறித்தும் விவாதம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் ஆலங்குளம் நகர காங்கிரஸ் தலைவர் வில்லியம் தாமஸ், தேமுதிக தென்காசி தெற்கு மாவட்ட செயலாளர் பழனி சங்கர், திமுக நகர பொருளாளர் சுதந்திரராஜன், பாஜக பொதுச் செயலாளர் அன்புராஜ், கோட்ட பொறுப்பாளர் கார்த்திகேயன், ஆலங்குளம் ஒன்றிய தலைவர் பண்டரிநாதன், அதிமுக ஆலங்குளம் பேரூர் செயலாளர் KP Subramanian, IT wing Muthuraj, CPIM மாவட்ட செயற்குழு உறுப்பினர் குணசேகரன், தாலுகா செயலாளர் பாலு, தாலுகா செயற்குழு உறுப்பினர் வெற்றிவேல், காங்கிரஸ் கட்சி விமல் லிவிங்ஸ்டன் ஏசுராஜன், தமிழ் புலிகள் கட்சி ஒன்றிய செயலாளர் குட்டிப்புலி கார்த்திக், ஆலங்குளம் தேமுதிக நகர பொருளாளர் தாசன் என்ற ராஜேந்திரன், விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒன்றிய செயலாளர் புதுப்பட்டி வேல்முருகன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.